ரகுராமன் தன் வேலைகளையெல்லாம் ஒரு வாறாக முடித்துவிட்டு சாயங்காலம் மிகவும் களைப்புடன் வீட்டிற்குள் நுழைந்தான். கூடத்து பக்கம் வந்தவன் மாட்டப்பட்டிருந்த பெரிய கடிகாரம் சுக்கல் சுக்கலாக உடைந்து கீழே கிடந்ததைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டான். தன் மனைவி சீதாவை கூப்பிட்டு கொண்டே கூடத்து அறைக்குள் நுழைந்தான். அங்கே அவன் கண்ட காட்சி அவனை பிரமிக்கச் செய்தது. மேஜை மேல் அடுக்கி வைத்திருந்த புத்தகங்கள் எல்லாம் தாறுமாறாக தள்ளப்பட்டு கிடந்தன. ஒரு புத்தகத்தின் மேல் இரும்பு பெட்டி கவிழ்ந்து இருந்தது. மூலையில் வைக்கப்பட்டிருந்த பெட்டிகள் எல்லாம் திறக்கப்பட்டு அவற்றில் இருந்த வேஷ்டிகள், புடவைகள் முதலியவைகள் மூலைக்கொன்றாக எறியப்பட்டு கிடந்தன. இந்த அலங்கோலத்தை கண்ட ரகுராமன் ஆத்திரத்துடன் சீதா என்று அலறினான். ரகுராமன் குரலை கேட்ட தாய் பார்வதி அம்மாள் சமையலறையில் இருந்து ஓடி வந்து, ஐயோ ரகு, உன் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சு போயிடுத்து போலிருக்கே, அவ பண்ணுகிற அட்டகாசம் சகிக்கலையே என்று கூறிவிட்டு அழுதாள். அவள் இப்பொழுது எங்கே என்று தன் தாயை கடுமையான குரலில் கேட்டான். எனக்கு தெரியாது என்று பார்வதி அம்மாள் சொன்னாள். அந்த சமயம் கழுக்கென்று சிரிக்கும் சத்தம் கேட்கவே இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார்கள். கூந்தல் அவிழ்ந்து அலங்கோலமாக புரள சீதா கையில் ரகுராமனுடைய புதிய சரிகை அங்க வஸ்திரத்தை வைத்து கொண்டு அதன் ஓரத்தை பல்லால் கடித்து கிழிக்க முயன்ற வண்ணம் கொல்லை வாசற்படியில் நின்று கொண்டிருந்தாள். ஐயோ, சரிகை வேஷ்டியை கிழிக்கிறாளே என்று கூக்குரலிட்டாள் பார்வதி. சீதா, இதற்கு என்ன அர்த்தம் என்று அதட்டினான் ரகுராமன். பதில் ஒன்றும் சொல்லாமல் அவள் அவனை பார்த்து கலகலவென்று நகைத்தாள். வேஷ்டியை கீழே போடு என்று ரகுராமன் கர்ஜித்ததை காதில் போட்டு கொள்ளாமல் அங்கவஸ்திரத்தை இரண்டாக கிழித்து எறிந்துவிட்டு அவள் கைகொட்டி சிரித்து கூத்தாடினாள். ரகுராமனுக்கு கோபம் தாங்க முடியாதபடி வந்துவிடவே ஒரு பாய்ச்சலில் சீதாவை அணுகி, உனக்கு என்ன வந்துவிட்டது என்று சீறிக்கொண்டு ஆத்திரத்துடன் பிடித்து உலுக்கினான். சீதா அவன் கையை வெடுக்கென்று கடித்து விட்டாள். வலி பொறுக்க முடியாமல் ரகுராமன் சீதாவின் கன்னத்தில் பட் பட் என்று 4 அறைகள் விட்டான். சீதா சிறிது நேரம் ஸ்தம்பித்து போனவள் போன்று அவனையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்றாள். பிறகு தன் கைகளினால் கண்களை பொத்திக் கொண்டு தேம்பி தேம்பி சிறு குழந்தையைப் போல் அழுதாள். ரகுராமன் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் விறகு முதலியவைகள் அடுக்கி வைத்திருந்த கொல்லை பக்கத்து அறையில் தள்ளி கதவை வெளியில் தாளிட்டு கொண்டு வந்தான். அவன் தாய் அதுவரையில் வேடிக்கை பார்த்து கொண்டு மௌனமாக நின்றவள் உள்ளே சென்று ஒரு டம்ளர் காப்பியை கொண்டு வந்து தன் மகனுக்கு கொடுத்தாள்.
சாப்பிட்டு கொண்டிருந்த பார்வதி அம்மாள் இலையில் திடீரென்று சாம்பார் பாத்திரத்தை போட்டு உடைத்துவிட்டு சீதா வெளியில் ஓடி கூடத்தில் இருந்த கடிகாரத்தை கீழே தள்ளி உடைத்து அட்டகாசம் செய்தாள் என்பதை தாய் மூலம் அறிந்த ரகுராமன் யோசனையில் ஆழ்ந்தான். தம்பி, அப்பவே சொன்னேனே அந்த பைத்தியக்கார கும்பல் பெண் வேண்டாம் என்று, கேட்டியா? அவளுடைய அப்பன் பைத்தியம் பிடித்து செத்தான், பாட்டன் பைத்தியமாக காலம் தள்ளினான், மாமனுக்கு கூட போன வருஷம் பைத்தியம் பிடிச்சு போச்சுன்னு சொல்லி கொண்டார்கள். இப்ப இவளுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, என் தலைவிதி என்று பார்வதி புலம்பினாள். ரகுராமன் மின்சார இலாக்காவில் ஓவர் சீயர் வேலை பார்த்து கொண்டிருந்தான். தன் தாயின் வார்த்தையை தட்டி பைத்தியக்கார குடும்பத்தில் உதித்த சீதாவை மணந்து கொண்டான். சீதா மிகவும் அழகி, மேலும் புத்திசாலி. அவளது அழகிற்கு அடிமையான ரகுராமன் அவளுடன் 2 வருஷங்கள் சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை நடத்தினான். சீதாவிற்கு பைத்தியம் பிடிக்கக்கூடும் என்பதை ஒரு நாள் கூட அவன் நினைக்கவே இல்லை. திடீரென்று அவளுக்கு பைத்தியம் பிடித்தாற்போல் ஆனது. அவன் இன்ப வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது போன்று ஆயிற்று. இரவு சாப்பாடு ஆனதும் சீதாவை அடைத்து வைத்திருந்த அறை கதவை திறந்து உள்ளே எட்டி பார்த்தான். சீதா விறகுகளுக்கிடையே தரையில் படுத்துக்கொண்டு ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். அந்த காட்சியை கண்ட ரகுராமன் மனத்தில் இரக்கம் உண்டாயிற்று. அவளை தட்டி எழுப்பி வெளியில் அழைத்து கொண்டு வந்தான். தூக்கத்திலிருந்து விழித்து கொண்ட சீதா, இங்கே வந்தா தூங்கியிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டாள். அதை கேட்ட ரகுராமன் அன்று அவள் நடந்து கொண்ட மாதிரியை விவரமாக சொல்லி அவள் பாழாக்கின சாமான்களை அவளுக்கு காட்டினான். தனக்கு அன்று மாலை இருந்தாற்போல் இருந்து புத்தி மாறிவிட்டதாகவும் தான் செய்த ரகளை ஒன்றும் தனக்கு ஞாபகமில்லை என்றும் இனிமேல் அப்படி ஒரு நாளும் செய்வதில்லை என்றும் சொல்லிவிட்டு தன்னை மன்னிக்கும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். ரகுராமன் பச்சாதாபம் மிகுந்தவனாய் அவளை தேற்றினான். ஆனால் சீதாவிற்கு அடிக்கடி புத்தி ஸ்திரமற்று போய்க் கொண்டிருந்தது. தடுமாற்றமான நிலைமையில் வீட்டில் கிடக்கும் சாமான்களையெல்லாம் உடைத்து பாழாக்கி விடுவாள். பிறகு புத்தி நிதானத்திற்கு வந்ததும் தான் செய்த நஷ்டத்தை குறித்து வருத்தப்பட்டு கண்ணீர் விடுவாள். ரகுராமன் தன் மனைவியின் மேல் பிரேமை அதிகம் வைத்திருந்ததனால் அவள் செய்த குற்றங்களையெல்லாம் மன்னித்து வந்தான். நாளாக நாளாக சீதாவின் பைத்தியம் முற்றிக்கொண்டு வந்தது. முன்போல் கண்ணாடி கடிகாரம் முதலியவைகளை உடைத்து திருப்தி அடையாமல் மனிதர்களை தாக்க ஆரம்பித்து விட்டாள். இவ்விஷயம் அக்கம் பக்கத்தவர்களுக்கு தெரிந்துவிடவே ஊர் முழுவதும் சீதாவை பற்றியே பேச ஆரம்பித்து விட்டார்கள்.
ஆபீஸில் பணிபுரிபவர்கள் ரகுராமனை சீதா விஷயமாக பல கேள்விகளை கேட்டு தொந்தரவு செய்தார்கள். மிகவும் அவமானமாக இருந்தது. ஒரு நாள் சீதா தன் சித்த சுவாதீனமற்ற சமயத்தில் பார்வதி அம்மாளின் தலையில் ஒரு கல்லை வீசி காயப்படுத்தி விட்டாள். இனிமேல் அவளை வீட்டில் வைத்திருப்பது அபாயம் என்று கண்ட ரகுராமன் அவளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றான். சீதாவை பரிசோதித்த வைத்தியர்கள் அவளுக்கு பிடித்திருக்கும் பைத்தியம் சீக்கிரத்தில் போகாது என்று கூறிவிட்டார்கள். அதனால் அவளை அங்கேயே ஆஸ்பத்திரியில் விட்டுவிட்டு ரகுராமன் ஊர் வந்து சேர்ந்தான். ஒரு வருஷம் ஆஸ்பத்திரியில் தக்க சிகிச்சை பெற்றும் சீதா குணமடைவதாக தோன்றவில்லை. இந்த சமயத்தில் பார்வதி அம்மாள் தள்ளாத காலத்தில் தன்னால் வீட்டு வேலை செய்ய முடியவில்லை என்று தன் மகனை மறுமணம் செய்து கொள்ளும்படி அடிக்கடி தொந்தரவு செய்தாள். தாயின் உபத்திரவம் பொறுக்க முடியாமல் ரகுராமன் சாரதா என்கிற பெண்ணை மணம் செய்து கொண்டான். 2 வருஷங்கள் சென்றன. ஒரு நாள் ரகுராமன் குழந்தை கண்ணனை மடியில் வைத்துக்கொண்டு கொஞ்சிக் கொண்டிருந்தான். தபால் சார் என்று கூறிய வண்ணம் தபால்காரன் ஒரு கடிதத்தை அவனிடம் கொடுத்தான். அதை பிரித்து, உமது மனைவிக்கு ஆச்சரியகரமான விதத்தில் பைத்தியம் தெளிந்து விட்டது, இனி பயமில்லை, உடனே அழைத்து போக வேண்டும் என்று ஆஸ்பத்திரி அதிகாரிகளிடமிருந்து வந்திருப்பதை படித்துவிட்டு கவலையில் ஆழ்ந்தான். வேறு வழி இல்லாது தன் தாயிடம் விஷயத்தை சொன்னான். இருவரும் யோசித்து சீதாவை அழைத்து வந்து குடும்பம் நடத்துவதுதான் நல்லது என்று தீர்மானித்தார்கள். மறுநாளே ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டான் ரகுராமன். அடுத்த நாள் காலை வாசலில் ஒரு வண்டி வந்து நின்றது. அதன் சப்தத்தை கேட்ட சாரதா வெளியே ஓடி வந்து பார்த்தாள். வண்டியை விட்டு சீதாவும் ரகுராமனும் இறங்கி வந்தார்கள். சீதா தலை நிமிர்ந்து சாரதாவை பார்த்துவிட்டு அவள் யார் என்று தன் கணவனை கேட்டாள். ரகுராமன் தான் மறு கல்யாணம் செய்து கொண்டதை அவளிடம் அதுவரையில் சொல்லாததனால் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல், சீதா, நீ கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆஸ்பத்திரியில் இருந்தாய், அப்பொழுது நான் சாரதாவை என்று தடுமாற்றத்துடன் முடிப்பதற்குள் கல்யாணம் செய்து கொண்டீர்கள் என்று சீதா முடித்தாள். ரகுராமன் மேலே ஒன்றும் சொல்லாது உள்ளே நுழைந்தான். கூடத்து தொட்டிலில் கண்ணன் தூங்கிக் கொண்டிருந்தான். தொட்டில் அருகில் சென்று சீதா குழந்தையை தொட்டு பார்த்தாள். சட்டென்று ரகுராமன் அவள் பக்கத்தில் வந்து நின்று கொண்டான். குழந்தையை ஒன்றும் செய்ய மாட்டேன், முன்போல் நான் பைத்தியம் அல்ல என்று சீதா கூறிவிட்டு சிரித்தாள். ரகுராமன் மனத்தில் அவளுடைய வார்த்தைகள் சுருக்கென்று பட்டன. சீதாவின் குரலை கேட்ட பார்வதி அம்மாள் கூடத்து பக்கம் தன் மருமகளை வந்து வரவேற்றாள். சீதா கூடத்தில் பிரயாண களைப்பு தீர உட்கார்ந்து இருந்தாள். பக்கத்தில் ரகுராமன் யோசனையில் ஆழ்ந்திருந்தான். சமையல் அறையில் இருந்த சாரதா பேசுவது இருவருடைய காதுகளிலும் கணீரென்று விழுந்தது.
மூத்தவளுக்கு பைத்தியம், இனிமேல் திரும்பி வரமாட்டான்னு சொல்லி எங்க அப்பாவை ஏமாத்தி பெண்மேலே பெண்ணாக கொடுக்கும்படி செய்தீர்களே, இப்ப வந்துட்டாளே என்று சாரதா புலம்பினாள். அவளுக்கு பைத்தியம் தீராதுன்னு எத்தனையோ டாக்டர்கள் சொன்னார்கள். இப்படி ஆகும் என்று யார் கண்டா? எல்லாம் தலைவிதி என்று பார்வதி அம்மாள் தலையில் அடித்து கொண்டாள். சீதா சட்டென்று தன் கணவன் பக்கம் திரும்பி, சாரதா சொல்வதை கேட்டீர்களா? உங்களுக்கு நான் வேண்டுமா அவள் வேண்டுமா? யோசித்து சட்டென்று பதில் சொல்லுங்கள் என்று கம்பீரமாக கேட்டாள். இது என்ன அசட்டு கேள்வி? உனக்கு தாய் தந்தை ஒருவரும் இல்லை. அனாதையான உன்னை தற்சமயம் கைவிடுவது நீதியல்ல. சாரதாவையும் புறக்கணிக்க முடியாது. குழந்தை கண்ணன் கதி என்ன ஆகும்? நீயே யோசித்துப்பார் என்று தழுதழுத்த குரலில் சொன்னான் ரகுராமன். யோசிப்பதில் என்ன இருக்கிறது? இருவரும் சேர்ந்து குடித்தனம் செய்வது என்பது முடியாத காரியம். ஒரு 3 வருடம் உங்களால் காத்திருக்க முடியவில்லை. உங்களுக்கு பித்து பிடித்திருந்தால் 3 வருடம் என்ன, ஆயுசு வரைக்கும் காத்திருக்க மாட்டேனா? ஸ்திரீகளுக்கு கடமை அதிகம் உண்டு, புருஷர்களுக்கு கடமை கிடையாது என்று சொல்லிவிட்டு ஹோ என்று சீதா அழுதாள். ரகுராமன் பதில் சொல்ல முடியாமல் தத்தளித்தான். உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாவிட்டால் நான் சொல்லித் தருகிறேன். என்னை எங்கேயாவது அனுப்பிவிடுங்கள். இனி ஒரு நிமிடம் வீட்டில் என்னை வைத்திருந்தாலும் உங்களுக்கு மன நிம்மதியே இராது என்று சீதா சொன்னாள். சீதா, உனக்கு நான் செய்திருக்கும் அபகாரம் போதாது என்று இன்னும் வேறு செய்ய சொல்கிறாயா என்று ரகுராமன் துக்கத்துடன் கேட்டான். எனக்கு சித்த சுவாதீனம் இல்லாத இருந்த காலத்தில் உங்களுக்கு நான் செய்த அபகாரத்தில் 100இல் ஒரு பங்கு கூட நீங்கள் எனக்கு செய்யவில்லை என்றாள். ரகுராமன் உணர்ச்சி மிகுந்தவனாய் நிறைந்த குரலில், சீதா, நீ எங்கேயும் போகப் போவதில்லை, இங்கேதான் இருக்கப் போகிறாய் என்றான். உங்களுடைய இஷ்டப்படி நடக்கட்டும் என்று சீதா சொல்லிவிட்டு வெறுப்பாக சிரித்தாள். சாரதாவிற்கும் சீதாவிற்கும் இடையே பல மனஸ்தாபங்கள் தோன்றின. வீட்டில் சீதா இருப்பது சாரதாவிற்கு பிடிக்கவில்லை. ஆதலால் அடிக்கடி முணுமுணுத்து கொண்டிருந்தாள். 2 வாரங்கள் கழிந்தன. ஒரு நாள் சாரதா தலைவிரி கோலமாக கணவனிடம் ஓடி வந்து, சீதாவிற்கு பைத்தியம் மறுபடியும் வந்துவிட்டதே என்று அலறினாள். சீதா தயிர் பானையை உடைத்துவிட்டு தனது புடவையை கிழித்து துவம்சம் செய்து கொண்டிருந்தாள். இவளை வீட்டில் வைத்து கொண்டிருந்தால் ஆபத்துதான். யாரும் இல்லாத சமயத்தில் குழந்தையின் கழுத்தை பிடித்துவிட்டால் என்ன செய்வது என்று பார்வதி அம்மாள் சொன்னாள். மறுபடியும் ஆஸ்பத்திரியில் கொண்டு விடுவதற்காக ரகுராமன் சீதாவை அழைத்து கொண்டு புறப்பட்டான். வண்டி ஊரை தாண்டி வெளிப்புறத்தே உள்ள ஆற்றங்கரை பாலத்திற்கு வந்ததும் ஆட்டோக்காரன் வண்டியை நிறுத்திவிட்டு கொஞ்ச தூரத்தில் இருந்த டீக்கடைக்கு போனான்.
சீதா வண்டியை விட்டு இறங்கி பாலத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டாள். ரகுராமனும் அவள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டான். இப்பொழுது எனக்கு பைத்தியமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வீட்டை விட்டு வெளியே கிளம்பினால்தான் சாரதாவின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பதற்காக பைத்தியம் போல் நடித்தேன். இனி என்னை நீங்கள் வீட்டிற்கு திருப்பி அழைத்து கொண்டு போய் நீங்கள் என்ன சொன்னாலும் மாமியும் சாரதாவும் நம்ப மாட்டார்கள். ஆஸ்பத்திரிக்கு அழைத்து கொண்டு போனால் வைத்தியர்கள் உண்மையை கண்டுபிடித்து என்னை மீண்டும் திரும்ப வீட்டிற்கு அனுப்பிவிடுவார்கள். இனி என்ன செய்வதென்று யோசனையாக இருக்கிறது என்று சீதா சொன்னதை கேட்ட ரகுராமன் துணுக்குற்றவனாய் அவளையே கண்கொட்டாது பார்த்தான். என்ன பார்க்கிறீர்கள்? பைத்திய வேகத்தில் உளர்கிறேன் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டுக்கொண்டே சீதா சிரித்தாள். சீதா, நான் அறியாமல் உனக்கு செய்த பிழைக்காக என்னை இப்படியெல்லாம் தண்டிக்கிறாயா? இந்த கஷ்டத்திலிருந்து உங்களை தப்புவிக்கதான் இப்படியெல்லாம் செய்கிறேன். அதோ பாருங்கள், வழி கண்டுபிடித்து விட்டேன் என்று ஆற்று வெள்ளத்தை சுட்டிக்காட்டினாள். பதற்றத்துடன் கேட்ட ரகுராமன் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்று பிரவாகத்தை பார்த்தான். அதற்குள் ஆட்டோக்காரன் வண்டி அருகில் வந்து சேர்ந்தான். இதுதான் வழி என்று சொல்லிக்கொண்டு எதிர்பாராத சமயத்தில் சீதா பாலத்திலிருந்து ஆற்று பிரவாகத்தில் குதித்து விட்டாள். பாவி, குடியை கெடுத்து விட்டாயே என்று கத்திக்கொண்டு ரகுராமன் அவளை மீட்கும் பொருட்டு தானும் தண்ணீரில் குதிக்கப் போனான். அந்த பைத்தியக்கார அம்மா குதிச்சுட்டா, நீங்களும் குதிக்க பார்க்கிறீங்களே, பிழைச்சு திரும்பி வர மாட்டீங்க என்று ஆட்டோக்காரன் சொல்லியபடியே ரகுராமனை கட்டிப்பிடித்து கொண்டான். இதற்குள் கூட்டம் கூடிவிட்டது. சீதா சித்த சுவாதீனமற்ற சமயத்தில் ஆற்று வெள்ளத்தில் விழுந்து உயிரை விட்டதாக எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். பைத்தியமாகத்தான் போச்சே, உசிரோடவாவது இருக்கப்படாதா என்று பார்வதி அம்மாள் அங்கலாய்த்து கொண்டாள். பாவம் பைத்தியம் என்று அனுதாபத்துடன் சாரதா சொன்னாள். ஆனால் ரகுராமனுக்கு மட்டும் அவள் எவ்வளவு தூரம் பைத்தியம் என்ற உண்மை தெரியும். அவன் காதில் என்னை பைத்தியம் என்று நினைத்து கொண்டீர்களா என்ற சீதாவின் வார்த்தைகள் சதா ஒலித்து கொண்டே இருந்தன. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.